ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபாவும் மைத்லியும் அவங்க முகூர்த்த புடவையை வந்து சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு போகலான்னு வரும்போது ரம்யா வந்து அவங்க ஆளை வச்சு தீபாவோட புடவையை வந்து திருட வச்சிடுறாங்க. ஸோ நம்ம தீபா வந்து இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டதும் நேராக வீட்டுக்கு வந்து மைத்லி நடந்த விஷயத்த சொல்றாங்க. பாவம் ஆண்டி, தீபா ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கா, அது கார்த்திக் வர செலக்ட் பண்ண புடவையாச்சு அப்படின்னதும் உடனே நம்ம அபிராமி வந்து என்னம்மா தீபா இதுக்கெல்லாமா போய் அழுதுட்டு இருப்ப, அந்த புடவை போனா என்னம்மா, இன்னொரு புடவை வாங்கிட்டா போச்சு, அதுக்கு இப்படிலாம் அழலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே கார்த்தி ரம்யாவும் வராங்க. என்னாச்சு, ஏன் தீபா அழுவுறீங்க அப்படின்னு கார்த்தி கேட்டதும் உடனே அபிராமி நடந்த விஷயத்த சொல்றாங்க. சரி விடுங்கம்மா, புடவை தானே தீபா, அழாதீங்க, அதே மாதிரி புடவை வாங்கிடலாம் அப்படின்னதும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆசைப்பட்டு நீங்களும் ஆசையாக செலக்ட் பண்ணி கொடுத்த அதுவும் முகூர்த்த புடவை, இப்படிலாம் நடக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அபசகுணமாவே தோணுதுங்க, பயமா இருக்கு அப்படின்னதும் ஐயோ என்னம்மா தீபா நீ இப்படி பேசினா எப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம், இன்னொரு புடவை வாங்கிக்கலாம் அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. நல்லா கவலைப்படு, நல்லா கவலைப்படுடி, நல்ல வேலை நம்ம சொன்ன மாதிரி அவன் புடவையை ஆட்டி போட்டுட்டான், உடனே அந்த புடவைய நாம வாங்கிக்கணுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பா இது உன் வேலை தானே எனக்கு தெரியும், பார்ப்போம் உன் ஆட்டோலாம் எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேங்கிற மாதிரி கார்த்தி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம கார்த்தி வந்து ஒரு புடவை கடைக்கு வந்து தீபாவுக்கு பிடிச்ச கலர்லேயே ஒரு ப்ளூ கலர் புடவை வாங்கிட்டு வராங்க. அப்போ நம்ம அபிராமி ரம்யா எல்லாருமே கொள்ள நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி என்னப்பா இது, தீபாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுமா, நான் காட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னுட்டு நேராக நம்ம கார்த்தி வந்து தீபா கிட்ட வராங்க. எங்க என்னங்க இது, எப்போ பார்த்தாலும் அந்த புடவையை நினைச்சிட்டு இருக்க போறீங்களா, ஃபர்ஸ்ட் இந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னதும் என்னால் முடியலைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இங்க பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கிற பார்வையெல்லாம் குறைஞ்சிரும், ஃபர்ஸ்ட் பாருங்க அப்படின்னதும் தீபா வந்து பாக்குறாங்க. பார்த்தா தீபாவுக்கு பிடிச்ச கலர்லயே காட்டி வந்து புடவை வாங்கி வந்திருக்காங்க. அதை பார்த்து தீபா வந்து செம்ம ஹாப்பியாகிறாங்க. என்னங்க இது, எனக்கு பிடிச்ச கலர்லயே வாங்கி வந்திருக்கீங்க, இல்லை தற்செயலாக வாங்கினீங்களா, எனக்கு தெரியும் உங்களுக்கு ப்ளூ கலர் புடவை தான் பிடிக்கணும்னு, என் கையால் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வேற கலர் புடவையே சொன்னேன், நல்ல வேளை அந்த புடவையை இவனும் திருடிட்டு போயிட்டான், அது ஒரு வகையில் நல்லதுதான் அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே புடவை எடுத்துட்டு வந்து அத்தை நான் தான் சொன்னேன்ல, அவரு எனக்கு பிடிச்ச புடவை கலர் எதுன்னு தெரியும்னு அவர் கையாலேயே வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வேறொரு கலரை சொல்லியிருக்காரு, இப்போ என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி வந்து புடவைட்ட அப்படின்னது பாட்டியம்மா தீபா கார்த்தி உண்மையில எவ்வளோ அக்கறை வச்சிருக்கான்னு, ஒரு வகையில அந்த திருடன் புடவையை திருடினது நல்லதுதான் அப்படின்னது. ச்சே, நாம ஒன்று பண்ண போனா கடைசியில வேற ஏதோ நடக்குது, எல்லாம் வந்து தீபாவுக்கே சாதகமா முடியுது, நடக்கட்டும் நடக்கட்டும், இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியும்டிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்ப அசிங்கமா யோசிக்கிறாங்க.
இங்கே பார்த்தோம்னா நம்ம தீபா தான் வந்து வழமையாக கோவிலுக்கு போவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம ரம்யா வந்து பயன்படுத்திக்க ஆசைப்படுறாங்க. உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்கு போய் அவங்க வந்து சாமியார் கிட்டே போடுறாங்க. மஞ்சள் புடவையெல்லாம் கட்டி பட்டையெல்லாம் அடித்து சுத்தமாக ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு ரம்யா வந்து ஆள் மாறி நேராக சாமியார் போல அந்த இடத்துல இருக்காங்க. இந்த பக்கம் தீபாவும் சாமி கும்பிட வராங்க. பார்த்தா என்ன தீபா கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ரம்யா. அது சாமியார் விஷயம் போட்டு இது பார்த்து தீபா அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா, எனக்கு கல்யாணம் நடக்க போகிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? என்னம்மா இதை உலகத்தில் நடக்கிறது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? அந்த ஆத்தா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவா. என்ன மறுபடியும் உன் புருஷன் உனக்கு எல்லார் முன்னாடியும் உன் அத்தை தாலி கொடுத்து உன் கழுத்துல கட்ட போறான்னு சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்க போல இருக்கே. இல்லம்மா, அது நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்னு சொன்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னம்மா இது, கோவிலில் வச்சு வாழ்த்த வேண்டிய நீங்களே இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க, ஏம்மா ஏன் கல்யாணம் நடக்கக்கூடாது? இங்கே பாரு, நீ இவ்வளோ காலமா எதுக்காக உன் உயிரை வந்து தியாகம் பண்ற அளவுக்கு போய் உன் அத்தை உயிரை காப்பாற்ற நினைச்சியோ அதே உயிருக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னதும் தீபா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. எனக்கு புரியலம்மா, என்னம்மா அது சின்ன குழந்தையாட்டம் இப்படி பேசிட்டு இருக்க, ஏன் உன் அம்மா அப்பா விஷயத்த சொல்லலையா அப்படின்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவங்க ஐஸ்வர்யாக்கா சொன்ன மாதிரியே பேசிட்டு இருக்காங்க, ஒருவேளை அம்மா அப்பா தான் நமக்கு பொய் சொல்லிட்டாங்களா அப்படின்னு தீபா யோசிக்கும் போது, என்னம்மா தீபா நீ யோசிக்கிறது எனக்கு புரியுது, உன் மனசை சாந்தப்படுத்த தான் உன் குடும்பமே சேர்ந்து உன்கிட்ட ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கு. இங்க பாரு, உன் அத்தை உயிரோட இருக்கணும்னா நீ வந்து உன் கழுத்துல தாலியை ஏற்றக்கூடாது அப்படின்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க? ஆமாம்மா, இந்த கோவில் சன்னிதானத்துல அந்த அம்மனோட ஆசீர்வாதத்துல சொல்றேன். இங்க பாரு, உன் அத்தை உயிரோட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நீ வந்து உன் புருஷன் கையால தாலி வாங்கக்கூடாது, இந்த மஞ்சள் கயிறு தான் உனக்கு நிரந்தரமானது அப்படின்னு சொன்னதும் தீபாவுக்கு என்ன பண்றேன்னு புரியல, பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா இது, எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பா என் அத்தை உயிருக்கு ஆபத்தா? ஆமா தீபா, சரிம்மா, இங்க பாருங்க, இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறது என் ஆசை மட்டும் கிடையாது, என் அத்தையோட பேராசை வேற. இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தா தான் என் அத்தை வந்து நிம்மதியா இருப்பாங்க. அதனால எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடக்கணுமா, ஏதாச்சும் பரிகாரம் இருந்தா மட்டும் சொல்லிடுங்கம்மா அப்படின்னதும், இருக்கு தீபா, இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு பரிகாரம் நீ அந்த குடும்பத்தை விட்டும் உன் புருஷனை விட்டும் பிரிஞ்சு கண்காணாத தேசத்துக்கு போயிடணும் அப்படின்னதும் தீபாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. என்னடா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்களேன்னு, என்னம்மா இது, என் வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு சொல்லுவீங்கன்னு பார்த்தா கடைசியில நிரந்தரமாவே என் குடும்பத்தை விட்டு போக சொல்றீங்க, இது பரிகாரமா? பேசாம நான் செத்து போயிடுறேன் அப்படின்னதும், இங்க பாரு தீபா, உன் அத்தை உயிர் காப்பாற்றப்படணும்னா நீ இந்த தியாகத்தை பண்ணித்தான் ஆகணும். இல்ல உன் கழுத்துல ஏற்ற தாலி தான் முக்கியம்னா தாராளமா நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோமா, உன் கழுத்துல தாலி ஏறுறதால உன் அத்தை உயிர் போகும், உன் புருஷன் உயிருக்கு கண்டம் வரும் அப்படின்னதும் தீபா வந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் கடைசியாக என்னதாம்மா சொல்ல வாரீங்க என்கிட்ட? நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ஒன்றே ஒன்று தான் தீபா, முன்கூட்டியே சொல்லிடுறேன். இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் கூட உன் அத்தை வந்து பதட்டப்படுவாங்க, கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியலையேன்னு கண்டிப்பாக அவங்க உயிரை விடவும் வாய்ப்பு இருக்குது. அதனால உன் புருஷனுக்கு ஒரு நெருக்கமான பொண்ணாக பார்த்து நீயே கல்யாணம் பண்ணி வை. கடைசியில் நீயே அந்த வீட்டை விட்டு போயிடு. ஏன்னா உன்னால் ரெண்டு உசுறு காப்பாற்றப்படும் அப்படின்னுட்டு ரம்யா அங்கிறது கிளம்பினதும் தீபா வந்து அம்மன் முன்னாடி நின்று பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா இங்க நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களாமா, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா என் அம்மா அப்பா அத்தையும் சேர்ந்து என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டாங்க, ஐஸ்வர்யா அக்கா சொன்னதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி தீபா ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னா என் அத்தை வந்து உயிரோட இருக்கணும், என் அத்தை உயிரவையும் என் புருஷன் உயிரையும் விட எனக்கு என் வாழ்க்கை முக்கியமே கிடையாது, நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன பண்றாங்கன்னா நேரா வீட்டுக்கு வராங்க. அப்ப நம்ம அபிராமி வந்து என்னம்மா தீபா சாமி எல்லாம் கும்பிட்டுட்டே அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் முடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு நேரா தீபா என்ன பண்றாங்கன்னா தர்மலிங்கம் ஜானகி ரெண்டு பேர்கிட்டயும் வராங்க. அப்பா அம்மா உண்மையை சொல்லுங்க, அத்தை உயிருக்கு ஆபத்துன்னு யோசியர் சொன்னாரா இல்லையா அப்படின்னு தீபா என்னம்மா நீ இப்படி வந்து பேசிட்டு இருக்க, இங்க பாரு அந்த ஐஸ்வர்யா ஒன்னு சும்மா சொல்லி குழப்பி வச்சிருக்கா அப்படின்னு. இல்ல ஐஸ்வர்யாக்கா சொன்னது எல்லாமே நிஜம், நீங்க தான் நான் வந்து கல்யாணத்தை நிறுத்துறேன்னு பயத்துல போய் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா நீங்க இப்ப உண்மையை சொல்லலைன்னா நான் இங்கேயே செத்துடுவேன் அப்படின்னதும் ஐயோ என்னம்மா தீபா கல்யாணம் நடக்க போகுதோ இந்த மாதிரி நிலைமையில பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கேன், இங்க பாரு யாரும்மா உன்கிட்ட சொன்னா நான் இன்னைக்கு கோவிலுக்கு போனேன்ப்பா அப்படின்னுட்டு ரம்யா சொன்ன எல்லா விஷயத்தையும் தீபா தர்மலிங்கம் ஜானகி கிட்ட சொன்னது பாத்தீங்களாங்க, பாத்தீங்களா அபிராமியமா இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேற ஒரு சாமியாரும் தீபா கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சாமியார் சொன்னது போலினா அப்போ இந்த சாமியார் சொன்னதும் போலியா சொல்லுங்க அப்படிங்கிறது. என்ன ஜானகி இது அப்படின்னா கண்டிப்பா அபிராமி அம்மாவும் இருக்கு ஆபத்து தானே அப்படின்னு தர்மலிங்கமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தீங்களாப்பா, அப்பனா நீங்க ரெண்டு பேரும் அத்தையும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்கல்ல, என்னப்பா இது கடைசி வரைக்கும் ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்களேப்பா, இங்க பாருங்கப்பா இப்ப சொல்றேன், என் அத்தை உயிரை விட எனக்கு ஒண்ணு இந்த கல்யாணம் முக்கியம் இல்லை, எனக்கு அந்த சாமியார் பரிகாரமும் சொல்லியிருக்காங்கப்பா, நான் என் கழுத்துல தாலி இருந்தாலே என் அத்தை உயிர் மட்டும் போகாது, என் புருஷன் உயிருக்கும் கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் என்னம்மா தீபா இப்படி ஒரு கொண்டை தூக்கி போடுற? ஆமா ஆமா அப்படியே நம்ம குடும்பத்துல நடந்த பிரச்சனைகள் எல்லா விஷயத்தையும் அந்த சாமியார் புட்டு புட்டு வச்சாங்க, கண்டிப்பா அவங்க ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சாமியாரா தான் இருக்கும். அப்படின்னா என் வாழ்க்கைக்கு பரிகாரம் இல்லையான்னு கேட்டேன். அப்போ என்னம்மா தீபா பரிகாரம் இருக்காமா சொல்லுமா, அது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்காக நானும் சேர்ந்து பண்றேன் அப்படின்னு ஜானகி சொன்னதும் அதுக்குரிய பரிகாரம் நான் உங்களை விட்டும் இந்த என் புருஷன் குடும்பத்தையும் விட்டு விலகி தூரமா போகணுமா? அது மட்டும் கிடையாது, என் புருஷனுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னதும் ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து தலையில போட்டு அடிச்சுக்கிறாங்க. என்னங்க இது, நம்ம பொண்ணு யாருக்கு என்ன கொடுமை பண்ணா இவ்வளோ பெரிய சாபத்தை அந்த கடவுள் விட்டுருக்காரு. சரி, குடும்பத்தை பிரிஞ்சு போகலாம் ஓகே, ஆனா என் பொண்ணு தன்னோட புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா இது எந்த பாவத்துலங்க நான் சேர்த்துக்கிறது அப்படின்னு ஜானகி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இல்ல ஜானகி, எனக்கு என்னமோ இதுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தோணுது. இல்லப்பா, ஒரு சாமியார் சொன்னா தப்புன்னு தோணலாம், ஆனா அடுத்தடுத்து வர சாமியார்லாம் இதையே சொன்னா என்னென்னப்பா நினைச்சுக்கிறது? இல்லப்பா, எனக்கு இந்த உண்மை தெரிஞ்ச விஷயம் அத்தைக்கு எக்காரணத்தை கொண்டு தெரியக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க அப்படின்னதும் ஜானகி தர்மலிங்கமும் சத்தியம் பண்றாங்க. எங்களுக்கு மட்டும் ஆசையமா இந்த கல்யாணம் நடக்கணும்னு, அவங்க உயிரை காப்பாற்றணும்னு தான் நாங்களும் கடைசி வரைக்கும் உன் கழுத்துல இந்த மஞ்சக்கயிறு இருக்கட்டும்னு முடிவு பண்ணோம். கடைசியில உன் வாழ்க்கையே இல்லாம போப்பதேமா தீபா அப்படின்னு சொல்லி தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்ப ஃபீல்.